ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ஆடி மாதம் தக்காளி நாற்று எடுத்துகிட்டு வந்து நடவு பண்ணோம். ஆடி மாதத்துல நட்டோம்னா தான் புரட்டாசியில் காப்புக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நட்ட வெரைட்டி பார்த்திங்கன்னா சாகோ. இது வந்து நாற்று வந்து முளைச்சி நல்லா வந்து 90 நாள் ஆகும். தப்பு நாற்று பார்த்திங்கன்னா போடல, பக்கத்தில் பக்கத்தில் நட்டதுனால ஒன்று ஒன்று முளைக்காம போனாலும் ஏதாவது கட்டாயிட்டாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக நாற்று போட்டோம். 3 2 போடுற இடத்துல சென்டரில் 1 3 அப்படி இப்போ போட்டதுனால நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தப்பு நாற்று போட வேண்டிய வேலை இல்லை. நல்லா பந்தல் ஏறுற வரைக்கும் நல்லா ஏறினதுக்கப்புறம் நம்ம டொயின் போட்டு கட்டிட்டோம். நாற்று பார்த்திங்கன்னா ஒரு 70-80 நாளில் இப்படி ஆயிடுச்சு. நல்லா ஒன்று ஒன்று அடியில் பார்த்திங்கன்னா கருப்பு இருந்துச்சு. அந்த பழத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பிடுங்கி வீசிடணும். இப்படி அழுகி போனது இதெல்லாம் பார்த்திங்கன்னா முதல் முதல் பிடிச்ச காய்கள். இது பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். நல்லா பொறிச்சு எல்லாம் கழிச்சிட்டு நல்லா இருக்கிற பழத்தை மட்டும் பெட்டி ஓட்டோம். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா அக்டோபர் 7. இன்றைக்கி தான் நம்ம காய் உரிச்சிட்ருக்குறோம் முதல் நாள். அப்போ ஆடியிலிருந்து நம்ம கணக்கு போட்டுக்க வேண்டியது. புரட்டாசி மாதம் ஆயிடுச்சு நம்மளுக்கு காப்புக்கு வர்றதுக்கு. நல்லா பந்தல் ஏறி செடியெல்லாம் கட்டி நல்லா மழை பெஞ்சதுனால தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த கருப்பாக இருந்தது அடிவட்ட காய் அதெல்லாம் கழிச்சிட்டு நல்லா இருக்கிற காயை மட்டும்தான் பொறிச்சோம். தொட்டோடு இல்லாமல் எல்லாம் எடுத்து போட்டு காய் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் ஆச்சு. 5 வெட்டி தான் ஆச்சு. 5 வெட்டி ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு காய் முதல் முதல் வந்துச்சு. ஏன்னா கழிச்சதே பார்த்திங்கன்னா ஒரு 5 வெட்டி ஆகிருக்கு. நல்ல காய்களை மட்டும் தான் நம்ம பெட்டி போட்டு தாட்டி விடணும். Thank you.